வணக்கம். மாமரம் பூத்திருச்சி, பூத்த பூ காய்த்திடுச்சி, காய் மரத்திலேயே பழுத்திடுச்சின்னு சொல்லணும் தான் ஆசை. மாமரம் முதல் முதலாக பூத்திருந்தது சந்தோஷமாக தான் இருந்தது. பூவெல்லாம் பிஞ்சு பிடித்ததும் ரெட்டிப்பு மகிழ்ச்சியானது. முக்கனிகளில் ஒன்றான மாம்பழம் என்று முதிர்ந்து கனியும் என்றொரு ஆவல் இருந்தது. ஆனால் காய் பருக்கும் முன்பே அதிக வெயிலில் வெம்பிடுச்சு, தானாக கீழே கொட்டிடுச்சு. தித்திக்குமா முக்கனி, அதிலும் மாம்பழம் இனிக்கும். மாங்காய்தான் புளிக்கும், ஆனால் இந்த மாம்பழமே புளிக்குது. கடைசியில் நின்ற ஒரு பழமும் இன்று அணில் தின்று சென்றது. திராட்சை கொத்தாக உருண்டு திரண்ட உருண்டை மாம்பழங்கள் கொத்து கொத்தாக காய்த்தும் எதற்கும் பிரயோஜனமில்லாமல் போனது. ஆனாலும் அணிலுக்கும் வௌவாலுக்கும் உணவானது. கல்லுப்பும் வேப்பம் புண்ணாக்கும் மரத்தடியில் இட்டு தண்ணீர் நிறைய ஊற்றி வந்தால் அடுத்த சீசனுக்கு பழம் இனிக்குமாம். பொறுத்திருந்து எப்படி இருக்கிறதென்று அடுத்த முறை பார்க்கலாம். நன்றி.